நடக்கிற போட்டியில் நம்ம பாக்கியா தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. என்னதான் நம்ம பாக்கியா ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் விதி அவங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ ராதிகா, செழியன், இனியா அவங்களோட கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்க எல்லாத்தையும் ராதிகா கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ண மாதிரி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியா இங்கே வந்தாதான் நான் உங்களை விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்க இனியா, உங்க அம்மாவுக்கு இந்த தப்பு தெரியணும் இல்லையா, நீ வந்து சின்ன பொண்ணு கிடையாது, நீ எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் பண்ணியிருக்க அப்படின்றது உங்க அம்மாவுக்கு தெரியணும், நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா 3 பேர்த்தையும் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அப்போ செழியன் வந்து எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாரு, இல்ல வேண்டாம், அம்மா வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க, ஒரு முக்கியமான விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி பாக்குறாரு, கதறி பாக்குறாரு, கூப்பாடு போட்டு பாக்குறாரு. எதுக்குமே ராதிகா செவி சாய்க்கிற மாதிரி இல்ல. அவங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே வன்மங்கள் நிறைய இருக்குது. என்ன வன்மம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட பொண்ணுவான மயோவை பாக்கியா என்கிட்ட கேட்காம கோர்ட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டு பாக்கியா இந்த நிமிஷம் வரணும் அப்படின்னு சொல்லி செழியன்ட்ட சொல்லி போன் பண்ண சொல்றாங்க. ஆரம்பத்துல மறுத்தாலும் வேற ஆப்ஷன் கிடையாது, செழியனுக்கு போன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. செழியனும் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னோட அம்மாவுக்கு கூப்பிடுறாரு. அம்மா போன் எடுத்து பேசுறாங்க. என்ன செழியா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராதிகா டக்குன்னு போனை வாங்கி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. பாக்கியாவுக்கு நம்பிக்கை இல்லை, தன்னோட பொண்ணு இப்படி பண்ணிருப்பாளா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இனியா மேல இருந்தது. ஆனா அந்த இனியா அந்த நம்பிக்கையை சுக்குநூறா நொறுக்கிட்டாங்க. ராதிகா என்னதான் சொன்னாலும் பாக்கியா நம்ப போறது கிடையாது. அப்போ பாக்கியா என்ன பண்றாங்க அப்படின்னா செழியன்ட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. செழியன் வந்து மின்னு மெழுங்கி, அதாவது அம்மா என்னாச்சுன்னா ஒரு பிரச்சனை ஒரு பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரே தவிர இங்க நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு எதுவுமே சொல்லல. உடனே அந்த போட்டியில இருந்து பாதியிலே விட்டுட்டு நேரா போயிடுறாங்க. ஏன்னா தன்னோட மகள் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அங்க போய் என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்ற விஷயத்த விசாரிக்கிறாங்க. அப்பதாங்க ஒரு உண்மை தெரிய வருது, பப்புக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க இனியா அப்படின்ற விஷயம் தெரிய வந்தோடனே பாட்டி வந்து ரொம்ப திட்டாங்க. அதே மாதிரி ஒரு வார்த்தை கூட பேசல பாக்கியா, ரொம்பவே அமைதியா இருக்கிறாங்க. பாட்டி உனக்கு எதுக்குடி இந்த வேலை, இந்த இடத்துக்கு நீ எதுக்கு வந்த அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அப்போ ராதிகா இங்க நடந்த விஷயங்களை தனக்கு சாதகமா பயன்படுத்தி என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்க மகன் எப்படி இப்படி பண்ணலாம், இது வந்து ஒரு கேவலமான விஷயம் இல்லையா, இதை நீங்க கண்டிக்க மாட்டீங்களா, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்காத குறையா சில கேள்விகள் கேட்கறாங்க. அது போக நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இவங்க பாணியில எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க மக அவளோட ஃப்ரெண்ட்ஸ்களோட சேர்ந்து பப்புக்கு வந்திருக்கா, தண்ணி அடிச்சிருக்கா, அது போக அங்க கலாட்டம் பண்ணிருக்கா, இதனால போலீஸ் அப்செட் ஆகி கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் எங்க அண்ணன்ட்ட பேசி அவர் மூலியமா நான் போலீஸ்ட்ட பேசி இப்போ உங்க மகளை நான் மீட்டு வச்சிருக்கிறேன், நான் வந்து இப்படிதான் பண்ணுவேன், ஆனா உங்களை மாதிரி என் பொண்ணை என்னையே கேட்காம நான் கோர்ட்டுக்கு கூட்டு போக மாட்டேன், உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. அப்போ இனியாவை பாட்டி சும்மாட்டி வெளுக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி கேவலமான விஷயம் பண்ற, இதுக்காக தான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குனால அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி அவளோட மனசு எப்படி பாடுபடும் அப்படின்ற வழக்கமான அட்வைஸை கொடுக்குறாங்க.
இனியா வழக்கம் போல அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இனியா சொல்கிறாங்க, இல்லை நான் ட்ரிங்க் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. நீ குடிக்கிற இடத்துக்கு உனக்கு என்ன வேலை, நீ குடிச்சியோ குடிக்கலையோ அப்படின்றலாம் பாட்டி கேட்கல, குடிக்கிற இடத்துக்கு உனக்கு என்ன வேலை அப்படின்னு தான் கேட்குறாங்க. கேட்டு இனியாவை ரொம்பவே அடிக்கிறாங்க. பாக்கியா எதுவுமே பேசலை. ஸோ காரில் ஏறி கிளம்பிட்டாங்க. ரொம்ப நன்றி சொல்கிறாங்க ராதிகாவுக்கு. ராதிகா ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் ராதிகா அதுக்கு பெருசாக எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. அவங்க பாட்டுக்கு காரில் ஏறி போயிடுறாங்க. அப்போ இங்கே போட்டி ஆல்ரெடி விட்டுட்டு போனாங்களே, இங்கே நடந்துகிட்டு இருக்கு. செல்விக்கு என்ன பண்ணனே தெரியல. ஏக்கா என்னக்கா பண்ணணும் சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க செல்வி. அப்போ உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டாங்க. இன்னைக்கு எபிசோட நடந்த சம்பவங்கள் இவ்வளோ தாங்க. இனி அடுத்த எபிசோட என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.